Karpom karpipom உறவுகள் அனைவருக்கும் இரவு வணக்கம் வந்து பிரபுகிறேன். ஏன்னா ஆர்15 அது வண்டி, இது வெர்ஷன் 2 அது அந்த இன்ஜின் ஒர்க் வண்டி. இது இப்போ இன்ஜின் செட் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். இது அப்படியே கீர் பாக்ஸ் சின்னதாக ஒரு தகவல். இது மெயின் ஷாஃப்ட், இது கவுண்ட் ஷாஃப்ட். இது மெயின் ஷாஃப்ட்டில் சின்ன கீர் ஃபஸ்ட்டு கீரு, இதில் அப்படி பெருசாக வரும். அடுத்து செகண்ட் கியர், இதுக்கும் கொஞ்சம் பெருசு செகண்ட் கியரு. இந்த டீத்துக்கும் கொஞ்சம் சின்னது செகண்ட் கியரு. தேர்டு கியரு, இந்த ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு. இது இந்த ரெண்டு கியருக்கும் இது கொஞ்சம் பெருசாக தேர்டு கியர் கவுண்ட் ஷாஃப்ட்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து கியரு. இல்லை இந்த ஒரு ஒரு சமானமாக இருக்காது, கொஞ்சம் சின்னது கொஞ்சம் பெருசாக இருக்குது டீத். இது ரெண்டு பல்லு வித்தியாசத்தில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து கியரு. ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு டீத் அதிகமாக இருக்கும், இது ரெண்டு டீத்து கம்மியாக இருக்கும். இது ஃபிஃப்த்து கியரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து கியரு, ஆறாவது கியர்னு இது. இது பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும், மெயின் ஷாஃப்ட் பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் அப்படியே மாற்றம் ஆப்போசிட்டில் இருக்கும். இதான விஷயம். இல்லை இது தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சு சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகே, ஃபோர் ஃபோர் நான் கீர் பாக்ஸ் உட்கார வச்சுட்டேன்னா இப்படி மூணு ரேக்கரு, சரி மூணு டாக்கு, மூணு டாக்குன்னு சொல்லலாம், இல்லை ஃபோர்க்குன்னு சொல்லலாம். உட்கார வச்சிட்டோம். ஸ்ப்ரிங்கு போட்டுருங்க. சரிங்களா? பொறுமையாக போடுங்க. இது மூணுமே முதல்ல உட்காரும். இல்லை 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 இந்த பின்னை வந்து ஆக்ஷனாக பார்த்துங்க. பின்னை வந்து ஆக்ஷன் ஆகணும். ஓகே, ஆப்போசிட் ஸ்ப்ரிங் கொடுத்துரு. இது ஆப்போசிட் ஸ்ப்ரிங் போட்டுருங்க. இதில் இதான் விஷயம். இது புது கிராங்கண்ணா, இது பழைய கிராங்கில் புது கிராங்கு. இது ஆர்15 வெர்ஷன் 2 தருங்க. இது வந்து பழைய கிராங்கு அது வச்சுருங்க. கேஸ் லைட் பண்ணிக்கணும். அது ஹீட் பண்ணால் ஃப்ரீயாக உட்காரும். கேஸ் ஹீட் பண்ணுங்கள். இந்த அவுட் ஸ்ப்ரே ஆகிட்டு இல்லை கேஸ் ஃபோர் ஃபீட்டு நம்ம இருத்தே போதும். நெட்டு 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 ஓகே. நான் கியர் பாக்ஸ் ஒர்க் முடிஞ்சுது, பேரிங் ஒர்க் முடிஞ்சுது. கிராங்க் ஹீட் பண்ணி உட்கார வச்சிட்டோம். பேலன்ஸ் கீர் உட்கார வச்சிடறோம். ஓகேங்களா? உட்கார வச்சு ஈஸியாக உட்கார வச்சிடலாம். அப்படியே.
அவுட்டு போடு, அவுட்டு போடு. இந்த ஆயில் பம்ப் இது ஆயில் பம்ப் மாற்றிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் பம்பு மெட்டல் வீல் இது கிராங்க் லிங்க் ஆகுது. அப்படியே உட்கார வச்சிடலாம். கீழெலாம் காட்டலாம் கிடையாது, உட்கார வச்சிடலாம். அடுத்து என்ன காலர் ஒன்று வரும். இதுக்கு காலர் பேலன்ஸ் காலர் ஒன்று வரும், காலர் போட்டோம்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கியர் உள்ள பிளேட் வாஷர் ஒன்று வரும், ப்ளைனாக பிளேட் வாஷர் போட்டுடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டீத்தை உட்கார வச்சிடலாம். இது வந்து இந்த புள்ளி மார்க்கு அவுட்டில் வரணும். இதெல்லாம் நல்லாயிருக்கு. கீ அப்போ நான் உட்கார வச்சிடலாம் ஈஸியாக. போட்டோம்னா அடுத்து லைட் வாஷர் நட்டு போட்டோம். இந்த மார்க்கு இந்த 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 புள்ளிக்கும் இந்த புள்ளிக்கும் நேரம் வச்சுட்டு முடிஞ்சு போச்சுனது. பேலன்ஸுக்கு இருக்கும், கிராங்க் இருக்கும், லிங்க் ஆகிடும். நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கனெக்டிங்கு கீழே உட்கார வச்சிடலாம். கீ விடுமா, கீழே உட்காந்துச்சுன்னா என்ன இப்போது பேலன்ஸ் சுற்றலாம் ஃப்ரீயாக. கொடுவா டைப் பண்ணுறேங்க, எந்த பொருளும் பாதிக்காது. எளிமையாக டைப் பண்ணுங்க, முடியுதுங்களா? இந்த பயமாக இருக்குது டைப் பண்ணுறோம். இந்த டைப் பண்ணும்போது கிளாத் வச்சு வச்சுங்க. அப்படி ரொம்ப சிம்பிளாக முடியும், எந்த பொருளும் பாதிக்காது. அடுத்து கியர் ஸ்டார்ட் இது டெம்பர் சிம்மாக இது இதை போட்டுருங்க. அது டச் பண்ணி எடுங்க, டச் பண்ணி இதுங்களா டச் மாற்றிடுங்க. ஆம் மாற்றிடுங்க. சரிங்களா? இதான் விஷயம். அங்கே கிளச்சு ஆம் ஸ்ப்ரிங் மாற்றிடுங்க. ஆம் ஸ்ப்ரிங் இல்லை, அதை பாச போட்டுருக்கோம். ஆம் லிவர் மாற்றிச்சு, அசில் மாற்றிச்சு. இந்த புஷ்ஷர் பார்த்தீங்கன்னா இந்த புஷ்ஷை வச்சுட்டு உள்நோக்கி போடுங்க. இந்த நாப்பு உள்ளே வரணும்.
கிளச்சு மாட்டலாம். கிளச்சு பாஸ் டேமேஜ் ஆகிருக்குது ஒன் சைடு. இது வந்து நம்ம ஸ்ப்ளெண்டர் 6301 கிட்டில் வந்து எடுத்து போடலாம், கட் பண்ணி எடுத்து போடலாம் ரெண்டாவது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் 6300 கிட்ட எடுத்து போடுறது பாருங்க. இது பாருங்கள், இது ஓல்டு போடுது. இது கிளச் பிளேட்டு ஸ்டீல் மாற்றணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டீல் பிளேட்டு, இது கிளச் பிளேட்டு. இது பார்த்தீங்கன்னா சாஃப்டான பிளேட்டு, இது கொஞ்சம் ஹார்டான பிளேட்டு. இது சரிங்களா? இது வந்து சாஃப்டான பிளேட்டு. இது சாஃப்டான பிளேட் பார்த்தீங்கன்னா 54 BE 632100. இது வந்து சாஃப்டான பிளேட்டு, இது ஹார்டான பிளேட்டு. சி சாரி 21 CE 633100. இது வந்து ஹார்டான பிளேட்டுங்க. கிராங்க் ஆக்சில் மாற்றணும் கன்ஃபார்ம். அது கிராங்க் ஷாப் போகிற ஆக்சில் இது இன்னும் செக் பண்ணி லூஸாக இருக்கும். அவுட்டு கரெக்டாக இருக்குது. இந்த காமன் ஆக்சில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். ஆனால் கரெக்டாக பார்த்து போடுங்க. அது கிளச் ஆக்சில், இது கிராங்க் ஷாப் ஆக்சில். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக உட்கார வைக்கலாம். அது செக்ஷன் போட்டு விடு. இதே வச்சு அடிச்சிங்க. எளிமையாக உட்காரும். வரும் பக்கா கொஞ்சம் பாருங்க. புது போர்னா இது, புது போர் பாட்டுனா பாருங்க. இது பார்த்தீங்கன்னா 6034 MRP price. என்ன அமௌண்ட் கிடைத்தானே. இந்த ஏரியா மட்டும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டைமிங் செயின் பேடு உட்காரும், அந்த ஏரியா இருக்கும், கேப் இருக்கும். இல்லை ஆயில் இறங்க கூட்டி விட்டு கொடுத்துடலாம். ஆனால் இது இந்த பேக்கிங் மட்டும் என்ன பண்ணலாம், மெட்டலாக கொடுத்துருக்கலாம். மெட்டலாக கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அந்த பேக்கிங் பண்ண நிறைய டேமேஜ் ஆகுது. நிறைய வாட்டி பிரிச்சுட்டு வரும். ஆனால் பேக்கிங் பார்த்து இந்த டேமேஜாக இருக்கும். போர் மாட்டேன் இது ஒரு ஆள் ரெண்டு ஆள் போட்டு வச்சுங்க. எப்படி ரெடி பண்ணி வச்சுங்க. எட்டு மட்டும் லேத்தில் கொடுத்தோம். ரைஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் லைட்டாக கிரோசின் போட்டு சீடி பண்ணி போடுறோம். கட்டு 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 கீ மேலே நோக்கி இருக்கும். மிஷின் டாப்பு இது ஒரு துல்லியமாக இருக்கும். டாப்பு அடிக்க பஸ் வரை உட்கார வச்சிடணும். இப்போ லைட்டாக இந்த கேம் கீரில் டவுன் பண்ணி உட்கார வச்சா நல்லா ஃப்ரீயாக உட்காரும். போல்டு வாட்டர் போல்டு எல்லா ஒர்க்லாம் முடிஞ்சிச்சுனா இது எப்படின்னா என்ன water pump oil seal மாற்றிருக்கிறோம். என்ன அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்பு இம்ப்ளர் மாற்றிருக்கிறோம். இம்ப்ளர் சீசாரி இதெல்லாம் சரிங்களா ரெடி ஆகிடுச்சு. இது இந்த ஓரிங்கு புதுசாக வந்துச்சு. இந்த ஓரிங் பழசு கிடைக்கல.
பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேஸ் வச்சுட்டு இந்த ஏரியா பேஸ் கரெக்டாக இந்த பட்டை வந்து இதில் உட்காரணும். ஓகே சார், பண்ண சரி பண்ணுவோம். இந்த மாட்டும் போது இந்த வேஸ்ட் வச்சு மாட்டுங்க. என்னென்ன கீ என்ன மிஸ் ஆகி கீழே விழும். ஓகேங்களா? இந்த அலைனிங் போர்டு மூணு செக் பண்ணி மாட்டுங்க. அதே மாதிரி சால்டிங்கில் இந்த பிக்கப் பேசாதீங்கன்னா பேஸ்ட் போட்டுருங்க. நான் ஒர்க் முடிஞ்சிச்சுனது சட்மேஜ் வண்டிது ஆயில் ஏறுதுன்னு பார்த்தலாம். இன்ஜின் ஆயில் ஏறுங்க. இல்லை அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஆட விட்டு ஃபேன் கொடுத்தா பார்த்தா வேலை முடிஞ்சிடுச்சு. நன்றி. Prabhu vandavasi.